ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இந்த பொண்ணு யாருன்னு தெரியுதா பாருங்கள்.
என் பேர் ஸ்வர்ணம். நான் தர்மபுரி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். மைவி3ல 1,21,000 வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதாவது மைவி3ல போட்டால் நம்ம ஆட்ஸ் பார்த்தா பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு தான் என்னை பிரெயின் வாஷ் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அதில் போட்டேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு ரிட்டர்ன்ஸ், எந்த ஒரு அமௌண்ட்டும் எனக்கு வரவே இல்லை. என்னுடைய நகைகளை விற்று தான் நான் இதில் வந்து காசு போட்டிருக்கேன்.
ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரியும், இந்த கம்பெனியை மூடணும் அப்படின்றதுக்காக வெளியிலேருந்து ஒரு குரூப் வந்து <laughs> ராத்திரி பகலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸோட லிஸ்ட்டில் இந்த பொண்ணுங்க இருக்காங்க. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ கொஞ்சமாக பாருங்கள். நீங்கள் ரெண்டு தற்குறிகளை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ரெண்டு தற்குறிகளை செலக்ட் பண்ணி தருமபுரியிலேருந்து கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போய் காஸ்டியூம் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கரெக்டாக எல்லாம் மெயின்டைன் பண்ணி என்னென்ன சொல்லணுமோ அப்படி அது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க போல். பிரெயின் வாஷ் பண்ணி என்னை சேர்த்துனாங்க, 10 பைசா கூட எனக்கு வரல, எனக்கு இன்கம் வரல, கம்பெனி என்னை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக பண்ணதில்லை, கம்பெனி மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியால் அவங்க தன்னிச்சையாக போய் வழக்கு போடலை அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கு அவங்க ரிப்ளை வீடியோ போட்டிருக்காங்க, அதை பாருங்கள்.
அசோக் ஸ்ரீநிதி ஒன்று கேஸ் கொடுக்கறதுக்காக எங்களை வந்து கூட்டிட்டு வரலங்க. நாங்க தன்னந்தனியாக மைவி3ல பணத்தை போட்டு ஏமாந்து போனதுக்கு அப்புறமேட்டுக்கு சென்னை ஹைகோர்ட்ல நாங்க வந்து ரிட் போட்டிருக்கோம். இது வந்து நாங்க சுயமாக செய்தோம். எங்களுக்கு சொல்லி கொடுத்து பேச வைக்கணுங்கிற அளவுக்கு நாங்க சின்ன குழந்தைங்க கிடையாது. காஸ்டியூம் டிசைன் பண்ணி எங்களை கூட்டிட்டு வர அளவுக்கு வந்து இது ஒன்றும் ஃபேஷன் ஷோ கிடையாதுங்க. இது எங்க வாழ்க்கை. எங்க வாழ்க்கையில நாங்க பணத்தை இழந்து நிக்கிறோம். ஸோ வாழ்க்கையில அடிப்பட்ட ஒவ்வொரு மனுஷனும் சாதாரணமா தான் திரிவாங்க. அந்த மாதிரி தாங்க நாங்க இருக்கோம். மைவி3ல நான் கட்டின பணத்துக்கு பிஎம்க்கும் சரி சிஎம்க்கும் சரி எனக்கு எந்த ஒரு ப்ராடக்ட் கொடுக்கவும் இல்லைங்க, நான் வாங்கவும் இல்லைங்க. ஆனா
ஸோ இந்த வீடியோவை பார்த்ததும் எல்லோரும் அந்த பொண்ணுங்களை பாமர மக்கள், படிக்காத பொண்ணு, நாலேஜ் இல்லாத ஒரு பொண்ணு, ஸோ ஆசை காட்டி பணம் வரும்னு சொல்லி ஏமாற்றி பிரெயின் வாஷ் பண்ணி கம்பெனியில் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறமா பணம் வராத விரக்தியில் இந்த பொண்ணு தன்னிச்சையாக போயிட்டு கேஸ் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிகிட்டு இருந்தீங்க. ஸோ உண்மை அது கிடையாது. இந்த பொண்ணு வந்து நல்லா படித்த பொண்ணு தான், நல்லா நாலேஜபிள் பர்சன். ஸோ இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா மேடையில் நின்று பேசுகிற அளவுக்கு நாலேஜபிள் பர்சன், சரிங்களா? ஸோ இந்த போஸ்டர் பார்த்துருக்கீங்களா? இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் சொல்லும்போது என்னென்னு சொல்லிச்சு, மைவி3யில் பிரெயின் வாஷ் பண்ணி என்னை ஜாயின் பண்ணி விட்டுட்டாங்க, ஸோ எனக்கு சுத்தமாக அமௌண்ட்டே வரல, அதனால் வந்து நான் கேஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் டீப்பாக செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே செக் பண்ணி பார்த்தேன்.
வருமானமே இல்லாமல் உட்கார்ந்துட்டு இருந்த எனக்கு சுயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழியை தேடி புறப்படுறேன். யாரோட எப்படி பயணிக்கணும், என்னுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற முடிவை நான் பார்த்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். நாளைக்கு
கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிறதுக்கு புறப்பட்டாங்க, கிளம்பிட்டேன், அவ்வளவுதான். வேலைனா ஒரு பணியாளராகவும் கிடையாது, ஒரு முதலாளியாகவும் கிடையாது. பலருக்கும் முடியாதவர்களை உருவாக்கும் ஒரு சமூக பணியுடன் என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்வாதாரத்தையும் மீட்டெடுத்து நம்பிக்கை இருக்கவங்களை முதலாளியாக்கிட கிளம்பிட்டேங்க, புறப்பட்டேன் உங்களுடைய ஆசீர்வாதத்தோட. நன்றி, வணக்கம். எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சேலம் வேம்படிதாளத்தை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் அண்ணாவுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் என்னுடைய அடுத்த வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய லிங்க் தரேன். இந்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியில சேர விரும்புறவங்க சேர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த அக்கா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மைவித்திரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் அவங்களே ஓன் வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருக்கு, வருமானமே இல்லாமல் இருந்த எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, இதை வச்சு நான் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வீடியோலாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோருக்கெல்லாம் போயிட்டு ஸ்டோரில் உட்காந்து எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டிருக்காங்க. மைவித்திரி கம்பெனியை பற்றி A to Z எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டிருக்காங்க. என்ன பிளானுக்கு என்ன ப்ராடக்ட் வரும், எவ்வளோ இன்கம் வரும், எத்தனை மந்த்லி எத்தனை டைம் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் A to Z மைவித்திரி பற்றி கிளியராக கேட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேடம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னை பிரெயின் வாஷ் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது, குழந்தை கிடையாது, நாலேஜ் இல்லாத பர்சன் கிடையாது அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறாங்க. கம்பெனி மேலே கேஸ் கொடுத்துட்டு வெளியே வந்து ஒரு வீடியோ எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா என்னை பிரெயின் வாஷ் பண்ணி ஜாயின் பண்ணி விட்டாங்க, அமௌண்ட்டு போட்டு எனக்கு 10 பைசா கூட நான் ரிட்டன் எடுக்கலை, நான் ஏமாந்துட்டு இப்போ நடுத்தெருவில் நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி உருட்டுறாங்க. இதில் எது உண்மை? ஸோ பிரெயின் வாஷ் உங்களை பண்ண முடியுமா, பண்ண முடியாதா? ஸோ முடிஞ்சால் கண்ணாடியை பார்த்து நீங்களே கேட்டுக்கோங்க. அதே மாதிரி இவங்க பணம் ஏமாந்துட்டேன், 10 பைசா கூட எனக்கு ரிட்டர்ன்ஸ் வரல அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் டீப்பாக செக் பண்ணி பார்க்கும்போது கம்பெனி மேலே ஜனவரியில் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. ஸோ ஜனவரிலேயும் இன்கம் கிரெடிட் ஆகிட்டு தான் இருந்தது எல்லாருக்கும். பிப்ரவரியிலையும் பார்த்தீங்கன்னா இன்கம் கிரெடிட் ஆகிட்டு தான் இருந்தது. மார்ச் மாதம் தான் பார்த்தீங்கன்னா கேஒய்சி ரிலேட்டடாக அந்த அதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் டைம் வந்ததுக்கப்புறம் அமௌண்ட்டு போடலை. ஒருவேளை இவங்க பிப்ரவரி மார்ச்சில் ஜாயின் பண்ணியிருப்பாங்களோ, அதனால் வந்து வித்ட்ராவல் போட முடியாததுனால ஸோ இவங்கள வச்சு கேஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு உள்ளே போய் டீப்பாக செக் பண்ணி பார்க்கும்போது போன வருஷமே இந்த மேடம் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க க்ரௌனில். 2023லேயே இவங்க க்ரௌன் ஆகியிருக்காங்க. டிசம்பர் மாதம் க்ரௌன் ஆகியிருக்காங்க. சரிங்களா? டிசம்பர் மந்த்து இன்கம் எடுத்துருக்கலாம், வித்ட்ராவல் போட்டிருப்பீங்க. ஜனவரி மாதமும் பார்த்தீங்கன்னா வித்ட்ராவல் போட்டிருக்கீங்க, பிப்ரவரி மாதமும் வித்ட்ராவல் போட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் இருந்தும் மார்ச் மாதம் வந்து உக்காந்துக்கிட்டு, மார்ச், ஏப்ரல், மே, மே மாதத்துல வந்து உக்காந்துக்கிட்டு எனக்கு சுத்தமாக அமௌண்ட்டே வரல, ரிட்டன் வரல, ஸோ அதனால் வந்து கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறது உருட்டாக தெரில உங்களுக்கே. ஸோ இவங்கள வச்சு யாரோ கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க, அரசியல் சதுரங்க வேட்டை விளையாடிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் பார்ப்போம். இவங்க தன்னிச்சையாக கம்பல்சரி பார்த்திங்கன்னா இவங்க தன்னிச்சையாக கேஸ் போடலை, இவங்களுக்கு பின்னாடி வேறு யாரோ இருக்காங்க. அதுதான் ஆல்ரெடி தெரியும்ல, ராத்திரி பகலாக ஒரு கூட்டம் கம்பெனி மூடணும் அப்படின்றதுக்காக ஸ்கெட்ச் போட்டு விளையாடிட்டுருக்காங்க பல லட்சம் மக்களோட லைஃப்பில். ஸோ யாராக இருக்கும் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தேன். ஸோ இவங்க படித்த பொண்ணு தான், நல்லா தெளிவான பொண்ணு தான். யாரும் இவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுற அளவுக்கெல்லாம் இல்லை. இவங்களுக்கு பின்னாடி வேறு யாரோ ஒரு டீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தா மிஸ்டர் பாலுமணியோட ஃபோட்டோ வருது. பாலுமணி யாருன்னு பார்த்தா வக்கீல் அழகர்சாமியோட கைப்புள்ள, அவரோட டீமில் ஒருத்தர். கம்பெனி மூடணும் அப்படின்ற ஒரு 4 டீம் இருக்குது. அதில் ஒரு டீம் பார்த்தீங்கன்னா அழகர்சாமி, வக்கீல் இவர் பேர் தெரியலையே, விஜயானந்து, அதுக்கப்புறம் ஸ்டாலின், கோவை ஸ்டாலின். ஸோ இவங்களோட வந்து கை கோத்து நின்றுருக்காங்க. ஸோ இதுதான் அந்த டீமா அப்படின்ற அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. இதில் பாலுமணி எதுக்கு உள்ளே வந்திருக்காரு, எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தா, பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா அழகர்சாமிக்கும் வக்கீல் அழகர்சாமி சார் அந்த சாருக்கும் எம்டி சாருக்கும் கருத்து வேறுபாடு, தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகள். அதனால் அழகர்சாமியோடைய அந்த கோபத்துக்கு உள்ளானார் நம்ம எம்டி. அந்த டைமில் எப்படியாச்சும் அந்த கம்பெனியை வந்து மூடியாகணும்னு ராத்திரி பகலாக தூங்காமல் அங்கே எம்டியோட ஊருக்கு போகிறது, விஜயராகவன் சார் ஊருக்கு போகிறது, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலைகள். மைவித்திரி கம்பெனியில் இருக்கிறவங்கள வந்து கைக்குள்ளே போட்டு கம்பெனியோடைய ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கேதர் பண்ணுறது, அந்த மாதிரி டைமில். ஸோ இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பாலுமணி கிட்ட போயிட்டு கேட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பணம் போயிடுமோ அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, நான் எப்படியாச்சும் அந்த பணத்தை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அழகர்சாமி கூட மிஸ்டர் பாலுமணி வந்து கை கோத்துருக்காரு. சரி, அவர் வந்து அவர் என்னது அழகர்சாமி இருந்த கடுப்பில் இவங்க கிடைச்சதும் எக்ஸ்ட்ராவாக ஒரு கை மாதிரி அவருக்கு கிடச்சிது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்டு பர்சன், பொண்ணு ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோ பண்ணோம் அப்படின்னா வீடியோஸ் ரீச் ஆகும், நம்ம சொல்கிறது வந்து அதிக பேர் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னது கோயம்புத்தூர் மதுரைன்னு அங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை கூப்பிட்டுன்னு பாலுமணி, ஸ்டாலின், அழகர்சாமி சார், அதுக்கப்புறம் விஜய் ஆனந்த், அதுக்கப்புறம் அந்த பொண்ணு. ஸோ இவங்கள எல்லாரையும் வச்சு கூட்டிகிட்டு போய்ட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனி இன்கம் கொடுத்துட்டு இருந்துச்சுல்ல, அந்த டைமில் வச்சு அந்த பிள்ளைய வச்சு கேம் விளையாடி இருக்காங்க. ஜனவரி பிப்ரவரியில் இன்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அந்த டைமில் அந்த பிள்ளைய வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு மூவ் ஆகிட்டுருக்கு.
இது வரைக்கும் அவங்க புகார் பதிவு வேணும் இல்லை, எல்லாம் கோமால இருந்தாங்களா? இன்னைக்கு தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சா உங்களுக்கு? என்ன காரணம்? இப்போ என்ன ஒண்ணுமே இல்லை சார். இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஊடக வெளிச்சத்துல, இன்னும் யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, ஈவன் டிவி சேனல் எங்க திருப்பினாலும் எங்களை பத்தி பேசுறாங்களா? இந்த கேப்ல நாமளும் போய் ஏதாவது பிட்ட போட்டோம்னா நமக்கு ஏதாவது தேருமா, இல்ல நாமளும் ரெண்டு பேரும் வெளிச்சத்து வருமாங்கிற எண்ணத்துல யாராவது பண்ணிருக்கலாம். ஆனா என்ன பண்ணா இது நான் பார்க்கல, இப்ப வெளியே வந்துக்கிறேன். மேபி யாராவது பண்ணா அவங்க அதோட நோக்கம் அதை தவிர வேற ஏதாவது இருக்க வாய்ப்பு இல்லைங்க என்னோட கருத்து.
ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கம்பெனி க்ளோஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இருந்த ஒரு பர்சன் கூட ஸோ பணத்தை வந்து ரிட்டர்ன் எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் போச்சு. அந்த குரூப்பை வச்சு அவங்க கேம் விளையாடிட்டுருக்காங்க. அதுதான். ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எத்தனை வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள், வேலைக்கு போக முடியாதவங்க, வேலை இல்லாதவங்க, சம்பளம் கரெக்டான சம்பளம் இல்லாதவங்க, எத்தனை பேர் வந்து வருமானம் வாங்கிட்டுருக்காங்க. இந்த கம்பெனி மூடணுன்றதுக்காக ராத்திரி பகலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ஆளுங்க. என்னத்த சொல்ல. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணால் அது வந்து உள்ள நடுவில் பாட்டாளி மக்கள் கட்சியும் உள்ளே வந்துட்டுருக்கு. ஸோ இவங்க ட்ரஸ்ட்டுக்கு பணம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து கிளற வேண்டியதாக இருக்குது. நான் நார்மலாக சொல்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அழகர் சாமியும் அசோக்கும் ஜனவரி பிப்ரவரியில் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. எப்படியாச்சும் கம்பெனியை மூடியே ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு பயங்கர இன்வால்மெண்ட்டில் இருந்தாங்க. இந்த பொண்ணோட அமௌண்ட்டை நம்ம எப்படியாச்சும் வாங்கி கொடுத்துடலாம், ரிட்டன் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சாமி கிட்ட பாலுமணி போயிருக்காரு. அந்த டைமில் வந்து அவங்கள அந்த பொண்ணையும் பாலுமணியும் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து இந்த பொண்ணை வச்சு கேஸ் கொடுத்ததுக்கு காரணமும் பார்த்தீங்கன்னா சேல்ஸை குறைக்கணும். இந்த பொண்ணுங்களே பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு பணம் வரல தானே, போயிட்டு நீங்களும் கேஸ் கொடுங்க அப்படின்னு புஷ் பண்ணுறதுக்காக. ஸோ யூடியூப்பில் உட்காந்துன்னு அதை சொல்லி சொல்லி புஷ் பண்ணுறதுக்காக அந்த பொண்ணுங்க கேஸ் கொடுத்துருக்கு, நீங்களும் போய் கேஸ் கொடுங்க, பணம்லாம் வராது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கிளப்பி விட்டுட்ருக்காங்க. ஸோ படித்த பிள்ளையா இருந்தும் இந்த மாதிரி பண்ணியிருக்கு. இந்த பொண்ணு என்ன குற்றச்சாட்டு வைக்கிது அப்படின்னா, நான் பிஎம் ஆனதுக்கும் ப்ராடக்ட் வரல, க்ரௌன் ஆனதுக்கும் ப்ராடக்ட் வரல அப்படின்னு சொல்லுது. பிஎம் அப்கிரேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஸ்டோரில் தான் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஸ்டோரில் நீங்கள் கையோடையே வாங்கிட்டு வந்திருக்கலாம். சப்போஸ் நீங்கள் கூகுள் பே ஃபோன்பேவில் அமௌண்ட் அனுப்பி விட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கு அமௌண்ட் அனுப்புனீங்களோ அவர் வந்து ப்ராடக்ட்டை வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. அப்படி இல்லாட்டி நீங்கள் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா நார்மல் எஸ்எம்எஸ்ஸில் உங்களுக்கு உண்டான பிஎம் பின்னு எந்த ஸ்டோர்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு ஷோ ஆகிருக்கும். அது செக், அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களோட பில்லு. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த ஸ்டோரில் போய்ட்டு ப்ராடக்ட் வாங்கியிருக்கலாம். ஸோ ப்ராடக்ட் நீங்கள் வாங்கலை, சரிங்களா? உங்கள் ப்ராடக்ட் வந்து உங்கள் ஸ்டோரில், அதாவது உங்களுக்கு பிஎம் பின் அனுப்புனாங்கள்ல, அந்த ஸ்டோர்லேயே இருக்குது, அதை போய் வாங்கியிருக்கலாம். அது வந்து கொரியர் அப்படின்னு சொல்லி ஷோ ஆகுது. அதனால் வந்து நான் கொரியருக்கு வெயிட் பண்ணிகிட்ருந்தேன், கொரியரே எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சொல்லிகிட்ருக்கீங்க. கொரியர் அப்படின்றது 2023 ஆகஸ்ட் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா கொரியர் ப்ராசஸை ஸ்டாப் பண்ணிட்டாங்க கம்பெனி. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பிரான்ச் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க, ப்ளஸ் வந்து ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பிஎம் பின் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரில் தான் வாங்குவீங்க. உங்களுக்கு உண்டான ப்ராடக்ட் வந்து அந்த ஸ்டோரில் தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். கொரியர்னு இருக்குது, கொரியர் வந்து எனக்கு வரல, கொரியர் வரல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து படித்த பிள்ளை மாதிரியாக பேசிகிட்ருக்கீங்க. அதே மாதிரி க்ரௌனுக்கு உண்டான ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் வராது. நீங்கள் வந்து உங்களோட ஜோனலில் இருக்கக்கூடிய பிரான்ச் ஆஃபீஸ், நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணிங்கள்ல, ஸோ அந்த பிரான்ச் ஆஃபீஸில் நீங்கள் போய்ட்டு உங்களுடைய க்ரௌனுக்கு உண்டான அந்த ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும். நீங்கள் போய் வாங்கலை, கம்பெனி வந்து உங்களோட ப்ராடக்ட்டை வச்சுட்டு தானே இருக்குது. நீங்கள் உங்கள் கைக்கு வரல அப்படின்றதுனால கம்பெனி கொடுக்கலன்னு அர்த்தமா? நான் அமௌண்ட்டு கொடுத்தா எனக்கு ப்ராடக்ட் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் படித்தவங்க படிக்காதவங்கன்னு எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ எதுக்கு இந்த வெறி மக்கள் மேலே? கம்பெனி மூடியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் சுற்றிட்டுருக்கு. எத்தனை லட்சம் மக்களோட லைஃப்பு, அதை காலி பண்ணுறதுக்கு பொண்ணாக இருந்து நீங்களும் கை கோத்து நின்றுருக்கீங்க. பிஸ்னஸ் பிளான் தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்டோருக்கு போனீங்களா, எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டிருக்கீங்கள்ல, அப்படி இருந்தும் இந்த அளவுக்கு அலட்சியமாவா? கம்பெனியை மூடணும், கம்பெனியை மூடணும், கம்பெனியை மூடணும், ஏதாச்சும் ஒரு பொய் வழக்கு போட்டு கம்பெனியை மூடியே ஆகணும். ஏதாச்சும் குத்தம் சொல்லி குறை சொல்லி அது கம்பெனியை மூடியே ஆகணும். எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, எத்தனை மாற்றுத்திறனாளிகள், வயசானவங்க, விதவைங்க, கை கால் இல்லாதவங்க, ஸோ இந்த மாதிரி சம்பாதிச்சிட்ருக்காங்க. இத்தனை பேரோட வயித்தெரிச்சல் எதுக்கு உங்களுக்கெல்லாம்? எத்தனை பேரோட சாபம் எதுக்கு இதெல்லாம்?